முள்ளு முறியாத முடப்பு வாடாத ஆணு பொண்ணு பேச்சு பதுரு மாமச்சான் பெத்து போறப்பு அங்காளி வங்காளி எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருக்கணும் தான் நடுவர் அவர்களே. வருஷம் வருஷம் அந்த ஆத்தாளுக்கு அந்த அப்பச பாசத்துல அடமழை காலத்துல ஒரு பண்டிகை எடுக்கிறது. பல ஊர்ல பார்த்தா திண்டுக்கல்ல பூட்டை வாங்கி போட்டு வச்சிருக்கிறாங்க கோயில் வாசல்ல. ஏன்டா பூட்டு போட்டுருக்குதுன்னு பார்த்தா ஆறு முத முதல்ல எடுத்து திருநீர் வைக்கிறதுன்னு 7 ஊர் பண்ணாடிகள் சண்டை வந்து கோயில் போட்டு போட்டு அவன் போயிட்டான் கோயம்புத்தூர் பக்கம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லாம நம்ம சிங்களாந்தபுரத்திலே எல்லா மக்களும் சமமா ஆளுக்கு ஒரு நாளைக்கு மண்டபப்படி நடத்தி இன்னைக்கு நம்ம தேவாங்க செட்டிமார் மக்கள் நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அவங்க அத்தனை பேருடைய மன மொழி மெய்களால் வணக்கத்தை சொல்லிங்க. நடுவர் அவர்களே, நல்ல தலைப்பு, அருமையான தலைப்பு, அற்புதமான தலைப்பு, தமிழகத்துல பேச வேண்டிய தலைப்பு, சிங்கிளாபுரத்துல கொடுத்த தலைப்பு. ஆமா, என்ன தலைப்பு?
ஏண்டா தலைப்பே தெரியாம தான் வந்தியா?
ஏங்க தலைப்பாங்க முக்கியம், சனம் தான் முக்கியம். தலைப்பு சொல்லுங்க.
இதுக்கு தான் முதல்ல வரணுங்கிறது.
இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் லேட்டா போச்சு, அதுக்கே மானம் போகுது.
நான் ஏற்கனவே என்ன நாங்க 3 பேர் தான்டா வந்தோம், மற்ற பேர்லாம் எல்லாம் உணர்ந்தா வந்தியா?
ஏமா நீங்களே என்னமா பண்ணி கூட வர வேண்டியது நம்ம நடுவர் கூட. தலைப்பு சொல்லுங்க.
இட்லிக்கு தேவை சட்டினியா சாம்பாரா?
நான் எந்த கடை பேசணும்?
நீ சட்டினியில பேசு.
நடுவர் அவர்களை என்னதான் பொசு பொசுன்னு இட்லி சுட்டு வச்சாலும் அதை உணர்த்தியா திங்கணும்னா தேங்காய் சட்னி இருந்தா தாங்க. நல்ல முத்துனுக்காயும் இல்லாத இலக்காயும் இல்லாத நடுத்தரமான காய் எடுத்து ரெண்டா பொளந்து நல்ல பூ போல அந்த பூ கருப்போடு இல்லாத திருவி அம்மியில வச்சு ரெண்டு பச்சை மிளகா ஒரு வச்சிஞ்சி ஒரு பூட்டு வச்சு பொட்டுக்களை சேர்ந்த மாதிரி போட்டு லைட்டா தண்ணி விட்டு அரைச்சு நல்ல மைய அரைக்கப்படாது, கொஞ்சம் தரிசு தரிசு இருந்தா தான் பல்லுக்கு தட்டுப்படும். அப்படி அரைச்ச சட்னியிலே ஒரு துளி நல்ல நெய்யில கடுகு ஒரு தாளிச்சு ஊத்துனா ரெண்டு வரமிளகா போட்டு கருவேப்பிலை போட்டா நடுவர் அவர்களை 4 இட்லி திங்கிறவன் 8 இட்லி திம்பானுங்க.
நீ
ஆகையினால இட்லிக்கு தேவை சாம்பாரை காட்டிலும் சட்னியே என்ற தீர்ப்பை வழங்கும்படி கேட்டு.
எந்த தலைப்பு கொடுத்தாலும் பேசுவாய்யா. அவங்க கொடுத்த தலைப்பு மனம் நிறைந்த பாடல்கள் கிடைத்தது. கருப்பு வெள்ளை காலமா கலர் பண்ண கோலமா?
அந்த காலத்துல பாட்டு பாட நல்லா இருந்துச்சு, இந்த காலத்துல பாட்டு பாட நல்லா இருக்கு. இவ்வளவுதான தலைப்பு. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் பாட்டு படிக்கலீங்க, சனத்துக்கு பாடம் படிச்சு வச்சாங்களுக்கு. எல்லாத்துலயும் ஒரு காரணம் வச்ச. இன்னைக்கு விவசாயம் இல்லைன்னு இந்த உலகத்துல எதுவும் இல்லை. போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கு இங்கு சுத்த கூடாது. போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கு இங்கு சுத்த கூடாது. மடாகவே மடாகவே மனுஷன் மாறக்கூடாது, மத்தவங்க பொருள் மேல ஆசை வைக்க கூடாது.
மாட்டுக்கார வேலாவும் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார வேலாவும் மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
மாட்டுக்கார வேலா மாட்டை கொஞ்சம்
அப்படி அடுத்த பொருளுக்கு ஆசைப்படப்படாதடா, நம்மளுக்கு என்ன விதிச்சதோ அதுதான் இருக்கும்னு சொல்லி அன்னைக்கு பட்டுக்கோட்டை இன்னைக்கு பாடம் நடத்திட்டு போனானே. இது மாதிரி ஒத்த பாட்டு அந்த டீம்னால சொல்ல முடியுமா?
அந்த பாட்டுல என்ன கருத்து இருக்கு?
எந்த பாட்டுல?
இப்ப நீங்க பாடுன பாட்டுல
போகாத பாதையில போகக்கூடாது, புத்தி கட்டி அங்கேயும் இங்கும் சுத்தக்கூடாதுன்னா அறிவு கட்ட தனமா ஊர் சுத்திட்டு இருக்கியாதரா. இன்னைக்கு சிங்களாந்துபுரம் வரணும்னா ராசிபுரத்துல இருந்தா வர முடியும், மொட்டில் மெட்லாவில இருந்து வர முடியுமா? அப்ப அந்த தடம் பார்த்து போனா தான் அந்த ஊர் போய் செய்யலாங்கிற கருத்தை சொன்னாரு.
அது ரைட்டு, அதுல ஒரு தப்பு இருக்கு.
என்ன தப்பு?
அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாதுங்கிறது தப்பு.
என்ன தப்பு?
இப்ப நீ கல்யாணம் பண்ணிருக்க, யார கல்யாணம் பண்ணிருக்க?
நான் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிக்கிறேன், அடுத்த பிள்ளை.
யார கல்யாணம் பண்ணிருக்க? அடுத்தவன் பிள்ளை தானே கல்யாணம் பண்ணிருக்க.
ஆமா, அவி பிரியப்படுத்த பிரியப்படுத்தாலும் கொடுத்தாங்க.
அப்ப அடுத்தவன் பிள்ளை ஆசைப்பட்டா தானே கல்யாணம் பண்ண முடியும். அது என்ன தப்பு? அது
நடுவர் அவர்களே, அடுத்த பொண்டாட்டி கூட்டிட்டு போனா தான் தப்பு, அடுத்த பிள்ளை சமாதானத்தோடு கேட்டு கட்டிட்டு வர்றது என்னங்க தப்பு?
அதாயா சொல்றேன், அடுத்தவன் பிள்ளைய ஆசைப்படணும்.
அடுத்தவன் பிள்ளை ஆசைப்படணுமா பொண்டாட்டி ஆசைப்படணுமா?
அடுத்தவன் பிள்ளைய தாண்டா ஆசைப்படணும், அடுத்தவன் பொண்டாட்டி ஆசைப்படணும்.
நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் அடுத்தவன் பிள்ளை தான் ஆசைப்பட்டாங்க. ஆனா இந்த காலத்துல பூரா அடுத்தவன் பொண்டாட்டி மேலேயே தானே ஆசை வருது. அதுவும் பாருங்க, நாம பொண்ணு பார்க்கலாம்னு பார்த்தா பூரா அங்கம்மா மங்கம்மான்னு எவ்வளவு ஆர்த்தி கொண்டாந்து காமிப்பாங்க. சரி, நம்மளுக்கு வாச்சது இவ்வளவுதான், நம்மளுக்கு இவ்வளவு விட்டார் வேலை வேலையில் வேற பொண்டாட்டி கட்டுறதுக்கு விதி இல்லைன்னு ஒரு கருவா கொஞ்சம் கொண்டாந்து பக்கத்துல நிறுத்திருப்பாங்க. முன்னெல்லாம் கல்யாணம்னா சக்கரை வளம்னு பேரு, பொண்ணு மாப்பிள்ளை பேசிக்கவே கூடாது. இப்ப அப்படியே இருக்குது இந்த காலத்துல. அப்பெல்லாம் பொண்ணு பார்க்கறதுக்கு யார் போவாங்க? மாப்பிள்ளை போவானா? பங்காளி வீட்டுக்காரர் போய் பொண்ணு பார்த்து போட்டு வருவாங்க. ராசிபுரத்துலயோ மெட்டாலாவிலையோ சேந்தமங்கலத்திலயோ பொண்ணு பார்த்துட்டு வந்தா பொண்ணுக்கு பூ வைக்கிறதுக்கு பிறந்த போவா. கல்யாணம் முடிச்சு தொட்டு தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் நடுவர் அவர்களை பையனு பொண்ணுமே பேச முடியும். அப்படி கட்டுப்பாடு இருந்தது அந்த காலத்துல.
உண்மையா?
ஆனா இந்த காலத்துல அப்படியா? இந்த காலத்துல அப்படி இல்லைங்க. கல்யாணம் உரப்பானாவே செல்போன் வாங்கி கொடுத்துட்றான். அதான் வெடி வெடி பேசுது, வெடிச்சும் பேசுது.
அதுவும் இங்க பிரசன்ட் பண்ணுவாங்க பாத்துருக்கீங்களா? இதுல ஒரு செல்போன் வாங்கி கொடுத்து, இதுல என் நம்பர் இருக்கு, நீ ஃபோன் பண்ண. அது காலையில 6 மணிக்கு பல்லு விளக்காம ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்புறம் நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் பூரி சாப்பிட்டோம், பழைய சோறு தின்றுருக்கோம், பரதேசி போய் சொல்லு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நாங்கள் சப்பாத்தி சாப்பிட்டோம். அவங்க வீட்டில் ரவை உப்புமா கட்டியிருப்பாங்க. அப்புறம் 6 மணி 8 மணிக்கெல்லாம் அப்புறம் குடு, வேற ஒன்றும் இல்லையா, குடு குடுங்கிறாங்க. நைட்டு 10 மணி ஆயிட்டு சார்ஜ் தீர்ந்து போயிட்டு பிளக்கு பாயிண்ட் போய் சொருகிட்டு படுத்துக்கிறாங்க. நைட்டு 1:30 மணிக்கு கொடுப்பாங்க யாருங்க. இது கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஒருத்தன் போனை எடுத்து முறைச்சிட்டான்னா பொண்டாட்டிட்டு இருந்து போன் வருதுன்னு அர்த்தம். கல்யாணத்துக்கு முன்னாடி 3 மணி நேரம் பேசுறேன், கல்யாணத்துக்கு அப்புறம் 3 நிமிஷம் தான் பேசுறேன், 3 வார்த்தை தான் பேசுறேன்.
என்ன வார்த்தை
வை வாரேன் ஒரே கொலைதான் கொலை.
போல?
இந்த போன் எப்ப தெரியுமா வரும்? 10 மணிக்கு அவனே ஒருத்தனை தோது பண்ணி 10 மணிக்கு ஒன்று வாங்கி வச்சுட்டு பாலக்கட்டையில் உட்காருவாங்க. மூடியை திறக்க போயில போன் அடிச்சிடும். ஐயோ அடிச்சுட்டாடா அடிச்சுட்டாடா.
யாரு கொண்டாங்க, நான் பேசுறேன்.
என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி நீ என்னடா பேசுற?
இங்க ஒரு மீட்டிங்ல இருக்கம்மா, டே நைட்டு மீட்டிங்ல இருக்கம்மா. சரக்கு பேர் வச்சாம்பா டே நைட்.
ஏன்
டெய்லியும் அடிக்கலாம், நைட்லையும் அடிக்கலாம். இப்படித்தானே இன்னைக்கு இருக்க வாழ்க்கை போகுது.
நடுவர் அவர்கள்,
அன்னைக்கெல்லாம் ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் குடிப்பான். அந்த காலத்துல குடிச்சவன் சாயந்தரம் 7 மணி ஆயிடுச்சுன்னா தலையில துண்டை போட்டு ஓரமா போனான். இப்போ ஊருக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் தான் குடிக்காத ஆள் இருக்கு. இப்போ சாயந்தரம் 7 மணி ஆயிடுச்சா இந்த ஆளு தலையில துண்டை போட்டு போக வேண்டியது. எவன் கண்ணுலையும் மாட்டிடக்கூடாது. அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் இன்னைக்கு.
நடுவர் அவர்களை கண்ணதாசன் எப்பேற்பட்ட கவிஞனுங்க, அவியலை கொண்டாந்து வச்சுக்கிறாங்களே பாட்டுல கொள்ளை போய் எல்லை வந்து நீங்களா விளங்குவீங்களா? கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி குண்ட குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணாடி கோப்பையிலே கண்ணமுடி நீச்சலடி, உருகாய தொட்டுக்கிட்டா ஓடி போகும் காய்ச்சலடி.
போதை என்பது ஒரு பாம்பு விஷந்தா,
ஒரு சேர்ந்து குடிச்சா அதுவும் சோசலிசம் தான்.
சோசியலிசந்தா.
ஏண்டா கூறு கட்டவனுங்களை 1919 லெனின் சோசியலிசத்துக்காக தான் உசரையவே விட்டான் ஐயா. அவனை கொண்டாந்து பாட்டுல போடுறீங்களே, நீங்கள விளங்குறாளா? நான் கேட்கிறேன் நடுவர் அவர்களே, அந்த காலத்துல பாட்டுல ஏதாவது விரசம் இருந்ததாங்க? ஒரு தப்பான வார்த்தை இருந்ததா? காரைக்குடி கண்ணதாச அந்த இழந்த பழ இழந்த பழ பாட்டுல 2-3 வார்த்தை விரசமா எழுதி போட்டோம்ங்கிறதுக்காக 6 மாச கால பேனாவே தொடலீங்க. ஆனா இந்த காலத்துல என்ன பாட்டு போடுறீங்க? ஒரு தாலாட்டு பாட்டு உருப்படியா போட தெரிஞ்சிருக்குதா? அன்னைக்கெல்லாம் தாலாட்டு பாட்டு பாடினா எப்படிங்க இருக்கு?
ஆஹா.
வேப்ப மரத்துக்கு அடிய அந்த அம்மா சேலையில தொட்டில கட்டி அந்த குழந்தைய ஆட்டி விட்டா அது இங்கிருந்து போய் பருத்தி காட்டி எட்டிப்பட்டு வரும், இந்த பக்கம் போய் நெல்லங்காட்டை எட்டிப்பட்டு வரும், இந்த பக்கம் போய் கரும்பு காட்டை எட்டிப்பட்டு வரும், அந்த பக்கம் அம்மா வேலை செய்யறான்னு பார்த்துட்டு வரும். அப்படி தாலாட்டு போட்டோம்ங்க. ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ, செல்லமா வளர்ந்தவனே செல்ல கிளி அம்மாவனே, காளியத்தாரிலாலே வரத்தாலே பிறந்தவனே, ஊரால பிறந்தவனே ராசாவே கண்ணுறங்கு, ஊரால பிறந்தவனே ராசாவே கண்ணுறங்கு, கொப்பம் பேர காப்பாத்த வந்து உதிச்ச பெருமகனே, ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ ஆரிராரிராரோ ஆரிராரிராரிராரோ. அப்படி அந்த தாலாட்டு கூட ஒரு விரசம் இல்லாத பாட்டு போட்டாங்க. ஆனா இந்த குரூப் இப்ப போட்டிருக்கு தாலாட்டு பாட்டு.
ஆராரோ
ஆரிரரோ ஆராரோ ஆரிராரிரோ.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி, கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. இது வானம் பார்க்கிற பூமி, வந்து சேர்ந்து விளச்சல காமி. கண்ணை திறக்கணும் சாமி, கைய பிடிக்கணும் சாமி. வாலிபம் ஓடுதே, வாடையும் கூடுதே, சாமியும் கூடுனா சங்கடம் ஓடுதே. தயக்கம் ஆகாது, தாமதம் கூடாது, தேகதான் எங்குது வாங்கலே. அருள் தரும் திருக்கடல்ல அரிக்குது என் உடல்ல, அருள் தரும் திருக்கடலே அரிக்குது என் உடல்ல. சூடு ஏறாம சோதனை தீராது வேண்டாண்டி.
வேண்டாண்டி அம்பல பாவம் வாங்காத என்னோட சா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. சீடி சிக்கிக்கிடுச்சு.
பல குடும்பமே சிக்கிட்டு தான் கிடக்குது. ஒரு குழந்தைக்கு தாலாட்டு பாட்டு பாட சொன்னா புருஷனுக்கு தாலாட்டு பாட்டு பாடிட்டு வந்திருக்கிறாங்க. நடுவர் அவர்களே, அன்னைக்கெல்லாம் விவசாயம் பார்ப்போமுங்க. ஒரு காசை சேர்த்த காசை யாருகிட்ட கொடுக்கணும்னு பாட்டு கொடுத்தோமுங்க. மணப்பாறை மாடு கட்டி மயவர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்ல கண்ணு, பசு தலைய போட்டு பாடுபடு செல்ல கண்ணு. மணப்பாறை மாடு கட்டி மயவரம் ஏறு பூட்டி.